Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நார்மலான ரேண்டம் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததுமே என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம வீட்டு கத்திரிக்காய் செடியில் நிறைய கத்திரிக்காய் இருக்குது, முதல்ல வந்து அதை எல்லாத்தையும் பொறி இல்லைன்னா முத்தி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நானும் பறிச்சிடணுங்க அப்படின்ட்டு நானும் கிளம்பி வேக வேகமாக ஓடியாந்துட்டேன். வந்து பார்த்தா நிறைய காய் இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா பைப்பு கிட்டேயே இருக்கிறதால எந்நேரமும் இந்த செடிக்கிட்ட ஈரம் வந்து இருக்கும். அதிகம் ஈரம் வந்து இருந்தால் செடி வந்து கொழுத்து போயிடும், தழை தான் அதிகமாக வரும், காய் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது, நிறைய காய் வந்து வச்சுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஞ்சுமே நிறைய இருக்குது. கடையில் வாங்குற கத்திரிக்காயில் மருந்தடிக்காத கத்திரிக்காய் நம்மளால் வாங்கவே முடியாது, மருந்தடிக்காமல் கத்திரிக்காய் செடி கொண்டுகிட்டு வரவும் முடியாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே மருந்தடிக்காமல் இருந்த காய் தான். அப்படியே ஒரு 2-3 செடிகள் வச்சு விட்டோம். அதில் இந்த செடி மட்டும்தான் நல்லா இந்த அளவுக்கு காயும் கொடுக்குது, இந்த அளவுக்கு பெருசாகவும் இருக்குது. மற்றபடி இந்த இடங்கள் இருக்கிற செடிகளெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த செடி அளவுக்கு பெருசும் கிடையாது, சின்ன சின்னதாக தான் இருக்குது. காய்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு 2 காய் 3 காய் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒரு 3 செடி வச்சு விட்டோம்னா போதுங்க, நமக்கு வருஷத்துக்கே கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிடும். ஒரு டைம் காப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டோம்னா, அதாவது இலை எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் அதில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மருந்தடிக்காத நம்ம வீட்டு கத்திரிக்காய் நல்லா சூப்பராக கிடச்சிருக்குது. காயே பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன சின்னதாக இருக்கிற காயெல்லாம் முழு கத்திரிக்காய் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு வந்து வச்சுக்கலாம். மீதியெல்லாம் வணக்கிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. அப்படியே பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் ஆட்டிருக்குது. பச்சை மிளகாயும் செடியில் நல்லா காய்ச்சி தொங்குது. டெய்லியுமே பறிச்சுட்டே இருக்கிறோம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இருந்துகிட்டே தான் இருக்குது, சீசன் போல். அதனால் இருந்த பச்சை மிளகாயும் அப்படியே சேர்ந்து பறிச்சுக்கலான்னு ஹஸ்பண்ட் வந்து பறிச்சிட்ருக்காங்க. நம்ம வச்சு விட்ட செடியெல்லாம் காய்க்கு வந்து அப்படியே காய் காய்ச்சி பறிச்சுக்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதை பறிக்கும் பொழுதும் நமக்கு இருக்கிற சந்தோஷம் அது ஒரு மாதிரியான தனிப்பட்ட சந்தோஷம் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். காய் செடியாகட்டும் ஃப்ரூட்ஸ் செடி அதை விட இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அந்த ஃப்ரூட்ஸை பொறிச்சு அப்படியே நம்ம சாப்பிடும் பொழுது அந்த பழம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், நான் வச்ச செடியில் காய் காய்ச்சிருச்சுடா பொறிச்சு சாப்பிட்றேன்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃபீலிங்ஸே. மிளகா வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே விதை போட்டு முளைச்சதே கிடையாதுங்க. அந்த சமையலுக்கு செஞ்சுட்டு அந்த வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து செடிக்கு ஊற்றுவோம். அப்படி ஊற்றும் பொழுது அதிலிருந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்த மிளகா செடி தான் இது எல்லாமே. மிளகாயும் கத்திரிக்காயும் பறிச்சாச்சு. அப்படியே அந்த லாஸ்ட்டில் ஒரு சுண்டக்காய் மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் தன்னைப்பால வளர்ந்துருந்தது. அதுலேயுமே கொஞ்சம் காய் வந்து இருக்குது. சரி பறித்து சுண்டக்காய் சட்னிக்கு எது அரைச்சிடலாமாங்க பறிக்கிறீங்களான்னு கேட்டேன். ஹஸ்பண்ட் வந்து அது ரொம்ப சின்னதாக இருக்குது, காய் பிஞ்சாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அதுக்கப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு விட்டாச்சு.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டணும் இல்லைங்களா தைப்பொங்கலப்ப, அந்தப்ப எடுத்தது. இது மறுபடியும் ஆட் பண்ண மறந்துட்டேன் வீடியோஸில், அதனால் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணேன். ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்கன்னா சன்சி ஆஃபீஸ் பக்கமெல்லாம் அதிகம் வரமாட்டா. அப்படியே வந்தாலும் சின்ன நேரம் சும்மா உட்காந்துருப்பாள தவிர மற்றபடி வேறு எதுவும் செய்ய மாட்டா. ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களோட உட்காந்து நானும் பாட்டல் போடுறேங்கம்மா, நானும் பொட்டி போடுறேங்கம்மா அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவா. அந்த விஷயத்தில் சுகஸ்தியை வந்து ரொம்பவே வந்து நான் வந்து பாராட்டுவேன். இப்போ பாருங்கள், பொட்டி போடுவா. ஆனால் பொட்டி போட்டுட்டு அம்மா நான் இத்தனை பொட்டி போட்டேன் எனக்கு இது காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிக்குவா. அந்த விஷயம்லாம் பயங்கரமான உஷாரு. சீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா பாருங்க. இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டு வேலைகள் வந்து குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லித்தரமோ அதே போல் நம்ம பண்ணுற பிஸ்னஸ் எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். டெய்லரிங் பண்ணலாம், மற்றபடி ஏதாவது இந்த த்ரெட் பாசியெல்லாம் வந்து த்ரெட் வளையல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பிரேஸ்லெட் பண்ணுறாங்க, எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி அதை நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லிக் கொடுப்பேன். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறது சுகஸ்தி தான் வந்து பண்ணுவாள். சன்சிக்கு மார்க் ஷீட் கொடுத்தாச்சு. நிறைய பேர் சன்சி மார்க் ஷீட்டை காமிங்க காமிங்கன்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. வாங்க வந்து நீங்களும் பாருங்கள். ஹாஃப் இயர்லி எக்ஸாம் மார்க் ஷீட்டுங்க. 6வது ரேங்க் வாங்கியிருக்காங்க மேடம். மார்க்ஸ் எல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிரேடும் வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் கலந்த மாதிரி கிரேட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் சன்சிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி சன்சி உன் மார்க் எல்லோரும் கேட்குறாங்க அப்படியே நான் காமிச்சிட்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிச்சாச்சு. நேற்று மகத் குட்டிக்கோட போயிட்டு ஈரோடு வந்து போயிட்டு இந்த ரேக்கெல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா. அந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் டெம்பாக்காரங்களை விட்டு எடுத்தார சொல்லியாச்சு. எடுத்து வந்துட்டாங்க. அப்படியே நாங்கள் எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து எடுத்து குடோனில் கொண்டாந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லைட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, கரெக்டான வெயிட்டாக இருக்கும். ஒரு 7-8 பேர் லேடிஸ் வந்து சேர்ந்து தூக்குனா தூக்கிடலாம். ஜென்ட்ஸ் வந்து தூக்குறாங்க அப்படின்னா ஒரு 4 பேரே சேர்ந்து தூக்கிடுவாங்க. அப்புறம் எங்கள் பிள்ளைங்க தான் அக்கா வாங்க நாமளே தூக்கி கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேடா அப்படின்ட்டு நாங்களே தூக்கி கொண்டாந்துட்டோம். குடோன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஜ கஜன்னு இப்படி தான் இருக்குது. ஏன்னா திங்ஸ் எல்லாம் வந்து நிறைய எடுத்து வைக்கிறதுக்கு செல்ஃப்ஸ் வந்து இல்லை. அதனால தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரேக் வந்து வாங்கினதே. அப்படியே வாங்கிட்டு வந்த இந்த புது ரேக் ரெண்டையுமே இந்த சைடில் வந்து வச்சு விட்டுறலாம். அங்கே வந்து நிறைய பொருள் வந்து வச்சாச்சு. ரேக் வந்து அங்கே வைக்கிறதுக்கு இடம் வந்து இல்லை. சரி அதனால் இந்த சைடில் வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு இந்த சைடில் வந்து வச்சாச்சு. அப்படியே குடோனை ஒரு ஓவர் வியூ காட்டுறேன் பாருங்கள். காலையில் டைமும் அந்த கதவு நீக்கி உள்ளே வர்றோம் பார்த்தீங்களா, வந்த அந்த ஒரு 10 நிமிஷமும் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாகிற ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா குடோன் வந்து நீட்டாக இருக்கும். மற்ற டைமில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் கச கசன்னு. ஏன்னா பேக்கிங் வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும், அங்கங்கே ஒட்டுறது, பேக் பண்ணி அனுப்புறது, ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் ஒட்டுறது, அந்த மாதிரி இதெல்லாமே செய்யறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து சரியாக போயிடும். அதனால் குடோன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இப்படி தான் இருக்கும்.
இந்த பாக்ஸஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா பாக்ஸஸ் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஆர்டர் வந்ததையுமே டக்குன்னு பேக் பண்ணி அனுப்புறதுக்காக அந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டு வச்சுருப்போம். இனி குடோனில் வந்து அந்த ரேக்கில் பொருள் எல்லாம் வைக்கிறது, செட் பண்ணுறது, குடோன் க்ளீன் பண்ணுற வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து செஞ்சுப்பாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை வந்து இருக்குது. அம்மா அப்பாவோட கல்யாணத்துக்காக ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கிற வேலை இருக்குது. அதனால் நான் வந்து இந்த சைடு வந்துட்டேன், நீங்கள் பண்ணுங்கடான்ட்டு நானும் இந்தட்ட வந்துட்டேன்.
Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வச்சுருந்த இந்த மணி பிளான்ட் செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்கரைப்பழ மரத்தில் அப்படியே நல்லா வளர்ந்து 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 எவ்வளோ பெரிய இலையா வந்துருச்சு பாருங்க. கீழே ஃபுல்லாகவே அழகாக இருக்குது. அப்புறம் இந்த மரத்தை சுற்றியுமே இலைகள் வந்து முடியடா இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசு பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த மரம் இருந்தப்ப இந்த இடத்துல சூப்பராக நிழல் இருந்தது. இப்போ அது ஒன்று தான் செம்மையாக மிஸ் பண்ணுறோம். நிழல் வந்து அதிகமாக இல்லை. இங்கே வேற காரையும் போட்டு விட்டாச்சு. புதுசாக மரமும் வைக்க முடியாது. நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சரி வாங்க, குட் நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். குழந்தை சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்குது பாருங்க. இது வந்து இந்த கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக இருக்கிற சைக்கிள், சக்கரை வச்ச சைக்கிளில் குழந்தை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்குது.
என் தங்கச்சி இது.
குழந்தை ஸ்கூல் போயிடுச்சு. இதுக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சுங்க. எப்பவும் போல காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல்னு எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி தம்பி தங்கச்சிட்டு எல்லாம் சொல்லங்காட்டி அவங்க என்னன்ட்டாங்க, ஸ்டார்டிங்லேயே கேட்குற கேள்வி, ஏன் எக்ஸாம் வந்துருச்சா அதனால தான் சன்சி காய்ச்சல் வந்துருச்சான்னு கேட்குறாங்க எல்லாரும்.
உண்மையை கேட்டாங்க.
உண்மை தானே கேட்டாங்க? உண்மைதானே? எக்ஸாம் வந்துருச்சு தானே? என்ன எக்ஸாம்னு பாக்குறீங்களா? இப்போ தானே ஹாஃப் இயர் எக்ஸாம் முடிஞ்சது, ஆனுவல் எக்ஸாம் மார்ச்சில் தானே வரும். இப்போ என்னடா எக்ஸாம்னு தானே பாக்குறீங்க. இப்போ ஹிந்தி எக்ஸாம், மதியமா எக்ஸாம் வரப்போகுது இன்னொரு 5-20 நாளையில. அதை நினைச்சு இப்பவே காய்ச்சல் வந்துருச்சு. நேற்று போய் ஊசி போட்டு வந்தாச்சு. சரி அதனால இன்னைக்கு வந்து வீட்லயே வச்சாச்சு மேடமை.
லீவு.
லீவு லீவு லீவ் போட்டு வீட்டில் இருந்துக்குச்சு. நாளைக்கு நாளன்னைக்கு இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளி சனி பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூலில் லீவு தான். ஏன்னா ஆனுவல் டே வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனுவல் டே அப்போ ஸ்கூல் வந்து லீவு தான். நம்ம இப்போ அந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா நம்மளே கொண்டு போய் விட்டுட்டு ஃபங்க்ஷன் வந்து பார்த்துட்டு வரணும். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் டேக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு செம்மையான ஒரு குட் நியூஸ். நிறைய பேர் வந்து இதை நீங்கள் பண்ணுங்க கௌரி, நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேரும் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. என்ன விஷயம்னு 60ஆம் கல்யாணம் வந்து வச்சுருக்கோம்.
அம்மா அப்பாவுக்கு
போன டைம் வந்து 60 வயசு ஆயிடுச்சு, வைக்கலாமான்னு யோசிக்கிறோன்னு சொல்லும்போதே நிறையா பேர் வந்து பண்ணுங்க, அம்மா அப்பாவுக்கு பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து 60ஆம் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம், பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. 60ஆம் கல்யாணம் தான் வச்சுருக்கோங்க. என்னைக்குன்னா இன்னைக்கு வந்து வியாழனா, வெள்ளிக்கிழமை இல்லை, சனிக்கிழமை திருக்காடையூரில் வந்து வச்சுருக்கோம். 60ஆம் கல்யாணம் மேக்ஸிமம் திருக்காடையூரில் பண்ணால் தான் ரொம்ப சிறப்புன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே வந்து வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே கூப்பிடலை, ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சுட்டோம். அம்மா அப்பா, ஹரிதா, நான், ஹரிதா மணி, ரம்யா வீடு, நாங்கள், அப்புறம் எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அவங்களோட நிறுத்திட்டோம். கூட பிறந்தவங்களோட குழந்தைங்கள கூட கூப்பிடல. எங்கள் சித்தி பொண்ணுங்க, பெரியப்பா பொண்ணு, அவங்கள கூட கூப்பிடல. ஏன்னா ரொம்ப எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனால் பட்ஜெட்டும் அதிகமாகும், அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஒரு 25 பேர் வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் வச்சுருக்கோம். அதோட சேர்ந்து நீங்களுமே வந்து கல்யாணத்துக்கு வந்துருங்க. வீடியோவில் கல்யாணத்தை பாருங்கள். நிறைய பேர் இது வந்து பண்ணுறது ரொம்ப பாக்கியம், நல்லதுன்னு சொன்னீங்க. நீங்கள் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி நாமளுமே பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ பேக்கிங் வேலையெல்லாம் செய்யணும். நாளையிலேருந்து 2 பேர்த்துக்கு லீவு. நாளைக்கு சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் 7 மணிக்கு ட்ரெயின்னு நினைக்கிறேன். ட்ரெயினுக்கு தான் வந்து புக் பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே பேக்கிங் வேலை பண்ணணும். இப்போ போய் எல்லாத்தோட புது ட்ரெஸ்ஸஸும் எடுத்து வச்சு பேக்கிங் வேலை பண்ணிடலாம். வாங்க. ஓகே, போய் பேக்கிங் பண்ணலாமா?
பேக் பண்ண உடனே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
அம்மாயி வீட்டுக்கு போகலாமா? எக்ஸாம் வரப்போகுது, எக்ஸாமுக்கு படிக்கலான்னு இல்லை, அம்மாயி வீட்டுக்கு கேட்டால் படிச்சு படிச்சு காய்ச்சல் வேற வந்துருது. சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு, போய் பேக்கிங் பண்ணலாம், ஓடு. வாங்க, அப்படியே ஃபங்க்ஷனுக்கு எடுத்த புது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஹஸ்பண்ட்க்கு எடுத்த வேட்டி சட்டை, பட்டு வேட்டி சட்டை எடுத்திருந்தோம். ஆனால் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா உள்ளே வந்து இதா பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டாக டக் பிடிச்சிட்டோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டக் பிடிச்சங்காட்டி கொஞ்சம் கசங்கிடுச்சு, அயன் பண்ணணும் அவருக்கு. பட்டு வேட்டி சட்டை. என்னோட சாரீ வந்து ப்ரீஃப்ளீட்டு கொடுத்துருக்கேன், இன்னும் வரல ப்ரீஃப்ளீட் கொடுத்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சன்சிக்கு பாவாடை சட்டை எடுத்து தைச்சோம். இது வந்து ஆக்சுவலாக சாரீ, இந்த சாரியை வந்து எடுத்து பாவாடை சட்டையாக தைச்சு கொடுக்க சொல்லி தைச்சிட்டோம். சன்சி இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்டா, ஸ்பெசிஃபிக்காக அம்மா எப்பச்சி கல்யாணத்துக்கு இப்படியே தான் வேணும்ட்டா. ஏன் சன்சி? அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா தைச்சோம். இதான் இது டாப். இதோட ப்ரைஸ் கேட்பீங்க, 1200 300 சாரீ. தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா. எங்கள் கனதலத்துலேயே இருக்கிற லோக்கல் ஷாப்லேயே தைச்சிட்டோம். ப்ளஸ் அது இல்லாமல் லைனிங் எப்படியோ ஒரு 2000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சுங்க. ஆனால் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டி பாப்பாவுக்கு புது ட்ரெஸ் எடுத்தோம், அதை போட மாட்டேன்னு ஒரே அழுச்சாட்டியம். இந்த பிங்க் கவுனு பொங்கலுக்கு போட்டிருந்தா இல்லைங்களா, இந்த பிங்க் கவுனே தான் நான் போடுவேன்னு அலப்பா பண்ணுறா. வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கோயிலில் வந்து அழுக ஆரம்பிச்சிருவா. சரி, அவள் புடிவாதத்தை ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதனால் இதே பிங்க் கவுனே அவளுக்கும் எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளையல், இன்னும் நகை செட்டு, அது எல்லாமே வந்து செட்டு செட்டாக எல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். இப்போதைக்கு இதெல்லாம் வச்சுருக்குறோம். இனி தான் பேக்கிங் வேலை பண்ணணும் படப்படன்னு. எசன்சி எழுந்து ஒடி ஒடி ஒடியா அப்பா சட்டையை அயன் பண்ணிட்டு பண்ணிடலாம்.
நான் தான் அயன் பண்ணுவேன்.
பண்ணிப்போ. நீ அயன் பண்றியா? சரி வா.
என் ஃப்ரெண்டெல்லாம் வீட்டில் பண்ணுவாளாம், நானும் பண்ணுவேன்.
ஓ, அதனால நீயும் பண்ற. ஃப்ரெண்டுக்கு போட்டியா பண்றாளாம். ஃப்ரெண்ட்ஸு, சன்சியாவோட ஃப்ரெண்ட்ஸு இங்கே என்னை கேமரா என்னை கம்மி. சன்சியா சன்சியா வாங்க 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 வாங்க. சன்சியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் துணி துவைங்க, வீடு கூட்டுங்க, விலைக்கழுவுங்க, அதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க எல்லாம் பண்றீங்கன்னு பார்த்துட்டு சன்சி வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பா.
அப்ப நான் உங்களுக்கு செஞ்சு தர்றதே கிடையாது. ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வருதே.
செஞ்சு தர்ற சன்சி, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் இப்போ உன் ஃப்ரெண்ட் அயன் பண்றான்னு நீ பண்ற இல்ல. சரி இப்படி சொல்லிக்கலாம், சன்சி எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, இல்லைனாலும் நான் சொல்ல வீடு கூட்டுவா, விலைக்கழுவா, எல்லா வேலையும் செய்வா. சன்சி வயசு பிள்ளைங்க நீங்க எல்லாரும் சன்சி பார்த்துட்டு சன்சி மாதிரி உங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே டன். போ அயன் பாக்ஸ் எடு. இவ அயன் பண்றேன்னு சொல்லி சட்டையை பொசிச்சுட்டானா?
பண்ண மாட்டேன்.
மைண்ட் வைஸ்ன்னு நினைச்சு சத்தமா பேசிட்டேன் கௌரி. சரி சரி கொண்டா கொண்டா, நான் கிட்டேயே நிக்கிறேன். சட்டையை டக்குன்னு தேய்ச்சா தேய்க்கிறதுக்கு அந்த அளவுக்கு வராதுன்ட்டு வேட்டி கொடுத்துட்டேன் சன்சிக்கு. ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணட்டுன்ட்டு அதுக்கப்புறம் சட்டை கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்க ஒரு ஆளை, சுகமோ சுகம். வெளியில் எத்தனை இடம் இருந்தாலும் சரி, குடோன் இருந்தாலும் சரி, எங்கேயுமே போய் படுக்க மாட்டேன். ஹாலில் அப்படியே இந்த ஃபேனுக்கு அடியில் தான் படுத்துருப்போம் நாங்கள். ஏனுங்க ஏனுங்க அப்படித்தானுங்க ஜாக் பாருங்க வாலாட்டுறது பாருங்க, அண்ணாந்த வகையினால வாலாட்டிடுவாரு. ஜாக் பாருங்க, நல்ல பையன். தேய்ச்சாச்சா? சட்டை எடுத்தட்டுமா? ம் சரி போதும் போதும். அருமை அருமை. முதல் நாள் செஞ்சதுலேயே இவ்வளோ அளவுக்கு செஞ்சதுக்கு நன்றிகள்.
இது வெயிட். ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
வெயிட்டா இருக்கா?
ஒரு வெயிட் அதிகமா இருக்கு.
நேத்து ஒரு வடிவேல் காமெடி பார்த்தோம்ல, போன் ரிசீவருக்கு பதிலா இதை எடுத்து காதுல வச்சு போன் காது கையோட வந்துருவேன். அம்மா அம்மா. அந்த காமெடி எல்லாம் சன்சி நேத்து தான் பாக்குறான். அதாவது இப்ப வீட்டுல வந்து சாயந்தர டைம்ல வந்து பாத்தீங்கன்னா படம் பார்ப்போம், அது வந்து மெயினா காமெடி தான் பார்ப்போம். அப்புறம் இந்த நம்மளோட பழைய 80s 90s படம் எல்லாம் பார்த்தா என்னடா ஓ இந்த டைலாக்லாம் இதுலதான் வருதாங்கம்மா அப்படின்னு சன்சி நேத்து கூட கேட்டேன்.
யூடியூப்ல அந்த கடைசியில வர்றதெல்லாம் இங்க படமாவே வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் நாங்க பார்த்து வளர்ந்தோம். அம்மா அம்மான்னு. இந்த சன்சி போன் வருது போன் வருது போன் வருது, பேசு பேசு சன்சி பேசு பேசு,
ஐயோ அது படத்துக்கு நடந்தது.
போன் போன் போன்.
நிஜமாலுமே ஒருத்தருக்கு ஆச்சுன்னு நியூஸ்ல போட்டுற போறாங்க. என்ன
நம்ம சேனல்ல போடலாம் சன்சி, உனக்கு ஆச்சுன்னு.
ஐயோ கொடுங்க.
அட லேட் ஆகும். கரண்ட் பில் எவ்வளவு வரும் தெரியுமா? அயன் பாக்ஸ் அதிக நேரம் யூஸ் பண்ணிட்டு இருந்தா.
நம்ம வீட்டுல ஒரு வருஷத்துக்கு ஒரு கதை யூஸ் பண்றது.
சரி ஆமா, ஒரு வருஷத்துக்கு இருக்கா தான் அயன் பாக்ஸ் யூஸ் பண்றோம். தேய் தேய்.
ஒரு மணி நேரம் ஆச்சு எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக எடுத்து வைக்கிறதுக்கு. சன்சி ஹெல்ப்புக்கு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை வந்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோலையும் ஒரிஜினல் வாய்ஸ் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஃபேன் வந்து ஓடுனது பார்க்கல. ஃபேன் ஓடங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கரகரன்னு சவுண்டு வந்துருச்சு. அதனால் ஒரிஜினல் வாய்ஸ் மியூட் போட்டு வாய்ஸ் ஓவரே வந்து கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து கிளம்பி வருவோம் பார்த்தீங்களா, அந்த போடுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் அன்னைக்கு போடுற ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி எல்லாத்தோட ட்ரெஸ்ஸஸும் வந்து எடுத்து வச்சாச்சு. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண உடனே அவ்வளோதான், நாங்களும் வந்து நானும் சன்சியும் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்து போக வேண்டியது தான் அம்மா வீட்டுக்கு. அங்கேயும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கொண்டுட்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர் வந்து கல்யாணத்துக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றிங்க. Thank you so much. எனக்கு வந்து இந்த கல்யாணத்தோட முக்கியத்துவம் வந்து தெரியலை. நார்மலாக 60ஆம் கல்யாணம் தானே அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப பாக்கியம் இது வந்து பண்ணுறது, பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது தான் எனக்குமே இவ்வளோ பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அம்மா அப்பாவோட கல்யாணத்தை நம்மளால் பார்க்க முடியாது தான் குழந்தைங்களால. பட்டு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அதுவும் ஃபீல் ஆச்சு. அம்மா அப்பாவோட கல்யாணத்தையே நம்ம வந்து பார்க்குறோன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து ஃபீல் ஆச்சு. நிஜமாக எனக்கு வந்து அந்த இது இல்லை, ஆனால் நீங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. சொன்ன எல்லாத்துக்குமே தேங்க்யூங்க. ஒரு வழியாக பேக்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் வந்து போயிட்டாங்க. ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. பேக்கிங் வேலை முடிச்சதுமே சன்சி வந்து கிளம்பி போயிட்டா. சன்சி பிள்ளைங்க வந்து அம்மா வீட்டுக்கு போனாங்க அந்த பேக்கிங்க்கு பாக்ஸ் வந்து கொடுக்கறதுக்காக. அவங்களோட சன்சி வந்து கிளம்பி போயிட்டா. அப்பா வந்து ஆட்டோ வச்சுட்டாங்க. ஆட்டோவில் வந்து நீயும் சுகஸ்தியும் வந்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாமா வீட்டு குடோனில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறோம். நானும் சுகஸ்தியும் போய் சாப்பாடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதனால் அப்படியே கிளம்பியாச்சு. சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா கல்யாணத்துக்காக 2 நாளாக உக்காந்துக்கிட்டு பெயிண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணி அவள் வந்து கிஃப்ட் வந்து ரெடி பண்ணா. வாங்க அவள் என்ன கிஃப்ட் ரெடி பண்ணான்னு அப்படியே பார்க்கலாம். அம்மா அப்பாவோட ஃபோட்டோவை பிள்ளைங்களுக்கு அனுப்பி அவங்கள வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க சொல்லி பிரிண்ட் அவுட் போட்டு அதுக்கப்புறம் ஸ்கட்ச் வச்சு ஸ்கட்ச் பண்ணி அப்படியே சைடில் ஒரு பாக்ஸ் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து எதமோ கிஃப்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கா. இதுதான் அம்மா எப்பச்சிக்கு கல்யாண நாளுக்கு கொடுக்க போகிறாளாம்மா. ஏதோ ஒன்று குழந்தைங்க அவங்களா விருப்பப்பட்டு செய்கிறாங்க இல்லைங்களா, அப்படி செய்யாதே ரொம்ப சந்தோஷம். அம்மா வீட்டுக்கும் வந்தாச்சு. சாப்பாடெல்லாம் இனி வந்து பேக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். 60ஆம் கல்யாணத்துக்கான கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து செஞ்சுட்டு போயிட்டோம். மங்களியம் கோர்த்து கட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டோம். இனி அதெல்லாம் எப்படி பண்ணணும், அங்கே போயிட்டு எங்கே தங்கணும், எந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் வந்து நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.